ரைடுக்கு காரணம்
என்ன பிஜேபிக்கு லோகாயுக்தாக்கு என்ன சம்பந்தம்?
அதாவது கர்நாடகாவில் கல்குவாரி சம்பந்தமா லோகாயுக்தா வந்து
அதுக்கு பிஜேபிக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கிறேன்னா, அதனாலதான் திமுக காரனுக்கு அறிவில்லைன்னு சொல்றேன்.
அவங்க திமுக தரப்புல சொல்றாங்க.
200 ரூபான்னு நம்ம ஏன் சொல்றோம்னா, அதனாலதான் திமுக காரனுக்கு அறிவில்லைன்னு சொல்றேன். 200 ரூபான்னு நம்ம ஏன் சொல்றோம்னா, அதனாலதான் திமுக காரனுக்கு அறிவில்லைன்னு சொல்றேன். 200 ரூபான்னு நம்ம ஏன் சொல்றோம்னா, இந்த கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துறதே அண்ணாமலை திட்டத்துக்கு தான் தமிழ்நாட்டில். அந்த கட்சிங்கிறது ஏழை மக்களுக்கு சர்வ் பண்றது கிடையாது. இன்னைக்கு திருமாவளவன் அண்ணனும் வந்து இறுக்கமா உட்கார்ந்துட்டார் சேர்ல, இந்த சேர் விட்டு நாமளும் எந்திரிக்க கூடாது. இதை போன்ற அபத்தமான ஆர்கியூமெண்ட்டை நம்ம பார்த்ததே கிடையாது. ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. தீர்ப்புல வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதே பொன்முடி மீது ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஊர்ஜிதமாய் வந்திருக்கு. இன்னைக்கு இவர்கள் நீதிமன்றத்தையும் நீதிபதியும் கேள்வி கேட்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தைரியம் இருக்கும், எந்த அளவுக்கு ஊழலை வெளிப்படையாக செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இது எங்க போய் தமிழ்நாட்டை நிறுத்த போகுதுன்னு பாருங்கம்மா. வேற எங்கன்னா இன்னைக்கு என்ன எல்லா கேள்வியும் நீங்களே கேட்குறீங்க.
எம்எஸ்எம்இயோட போராட்டம் எம்எஸ்எம்இ சார் 26ஆம் தேதி மலை
நாங்க ஆதரவு கொடுத்துருக்கோங்கன்னா, நாங்க ஆதரவு கொடுத்துருக்கோம் எல்லா அமைப்புக்குமே, நாங்களும் அதில் பங்கேற்பதாக சொல்லி இருக்கின்றோம்.
அவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்காக போய் முதலமைச்சர் சந்திக்கிறதுக்கு எல்லா 234 எம்எல்ஏக்களையும் பார்த்துருக்காங்க. பாஜக சார்புல முதலமைச்சருக்கு கிட்ட இது சம்பந்தமா அழுத்தம் கொடுக்குற மாதிரி ஏதாவது சந்திக்கிற வாய்ப்பு இருக்கா?
இல்ல, முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது என்ன? பிரஸ் மீட் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது, ரோட்ல ஆர்ப்பாட்டம் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது, பாரதிய ஜனதா கட்சி ரோடுக்கு வந்து போராடுறது முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கறது. ஏன் நாங்க வந்து டாஸ்மாக்கு 4ல் 3 பங்கு டாஸ்மாக்கை மூடணும், கள்ளுக்கடையை திறக்கணும்னு முதலமைச்சர்கிட்ட நேரம் கேட்டோம். எங்க வெள்ளை அறிக்கை கொடுக்க நேரம் கொடுத்தாரா? நேரம் கொடுத்தாரா? நேரமே கொடுக்காத முதலமைச்சர் நாங்க எதுக்கு போய் சந்திக்கணும்? நாங்க எதுக்கு போய் சந்திக்கணும்? அதனால் எல்லா இடத்துலையும் அழுத்தம் கொடுக்குறோம்ல. பாரதிய ஜனதா கட்சி நடத்தக்கூடிய ஒரு ஒரு போராட்டத்துக்கு அழுத்தம் கொடுக்கறது தான். ஆனால் முதலமைச்சரை போய் சந்திப்பதற்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வராது. அதில் தெளிவாக இருக்கின்றோம். எங்களை முதலமைச்சர் மதிக்கலைன்னா நாங்க முதலமைச்சரை மதிக்க போறதில்லை. தெளிவா இருக்கு. ஏற்கனவே நேரம் கேட்டு ஒரு முறை இல்ல 2 முறை நேரம் கேட்டு கொடுக்காத முதலமைச்சருக்கு அலையா விருந்தாளியா நாங்க எங்க போய் நிக்கணும்? என் கட்சிக்கு அது போன்ற நிலை வரல. நாங்க கம்யூனிஸ்டோ விசிகவோ கிடையாது, நாங்க அவங்க கூட்டணி கட்சி கிடையாது. கம்பீரமாக நிற்கக்கூடிய தேசிய கட்சி. அப்படிலாம் போய் கூனி குறுகியெல்லாம் முதலமைச்சர் முறை நிற்க முடியாதுங்க. இல்ல, அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு நடத்தணும்? நான் தெரியாம கேட்கிறேன். முதலமைச்சர் அவர்கள் கர்நாடகா முதல்வருக்கு போன் பண்ணி அணையை கட்டுறதை நிப்பாட்டுங்கடான்னு சொல்லணும், அவ்வளவுதான். அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி 2 பஜ்ஜி 2 போண்டா டீயை சாப்பிட்டு அதுக்கப்புறம் சம்பந்தமே எல்லாம் மத்திய அரசு பிளைட் டிக்கெட்டை வேஸ்ட் பண்ணி அங்க போய் கஜேந்திர சேகவாத்தை போய் பார்ப்பீங்க அமைச்சரை. அவர் சொல்லுவார், எனக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம், இருந்தாலும் நீங்க டெல்லிக்கு வந்துட்டீங்க, வாங்க உங்களுக்கு ஒரு கிரீன் டீ கொடுக்குற சாப்பிட்டு போங்க பாரு. அண்ணே, இது எப்படி நானே ஒரு திமுக காரன் ஒரு இடத்துல தொலைட்டு இருந்தான். நான் தம்பியை கேட்டேன், என்னப்பா தொலைட்டு இருக்கேன்? ஆனா சாவியை காணானே. இங்க ஏன்பா தொலை வர? சாவி எங்கப்பா தொலைச்சேனே? சாவியை 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி தொலைச்சேனே. இங்க ஏன்பா தொலைறா? லைட் இங்க தானே இருக்கணும். அது மாதிரி தான் இது. மேகதாத்துவனுடைய அணையை நிப்பாட்ட வேண்டும்னா எங்க சாவி தொலைஞ்சதோ அங்க போய் பார்க்கணும், எங்க லைட் இருக்கோ அங்க தொலாவ கூடாது. முதலமைச்சர் எல்லா பக்கமும் போறாரு. கர்நாடகா முதலமைச்சரை போன்ல தொடர்பு கொண்டு ஏற்கனவே மத்திய அரசினுடைய நிலைப்பாடு பாராளுமன்றத்துல மேகதாது அணை கட்ட முடியாதுன்னு மத்திய அரசு சொல்லிய பிறகு நீங்க எதுக்கு ஏன் கட்டுறீங்க? இது அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு? எத்தனை அனைத்து கட்சி கூட்டம் போட்டு வேஸ்ட் பண்றதுனே? சும்மா எல்லாம் டைம் இல்லைன்னு போய் உட்கார்றக்கா?
தெளிவா தெரியும். சாவி தொலைஞ்ச இடத்துல தொலாவணும், அதை விட்டு லைட் இருக்கிற இடத்துல திமுக காரன் தொலாயிட்டு இருக்கான். வேறங்க நன்றி அண்ணா.